சிறுவராட்சி சோதித்தால் என் செய்வோம், யாரை நோவோம்?
அம்மா.
வேதனையை தீர்த்திடவே எங்கள் வேதனையை தீர்த்திடவே உன்னை அல்லால் வேறு தெய்வம் இல்லையம்மா இவ்வுலகில்.
ஆஹா.
உன் பாதமே கதி என்று பாடி நின்று அதில் பழுதிருந்தால் பொறுத்தருள்வாய் பராசக்தி.
ஆ.
தகுந்த என்று என் முன்னே வந்து நிற்க வேலை இது தாமதிக்க வேண்டாம் அம்மா.
அம்மா.
அம்மழகான மேல் மருவத்தூர் புகழோடு மேவிடும் என் அன்னையே ஓம் சக்தி அம்மனை ஆடி வரும் வேலையம்மா.
ஆஹா. வேலையம்மா.
அம்மன் சக்தியாக அம்மா அவன் அம்மா ஓம் சக்தி.
சக்தியாலே
அழகான அம்மாவானே ஓம் சக்தி என்றாடிக்க உமையவளும்
அம்மா
அம்மா பரமனிடமாக பெற்ற பார்வதியே ஓம் சக்தி.
பரமனிடமாக பெற்ற பார்வதியே ஓம் சக்தி.
இந்த அகிலத்தை படைத்தவளே ஆத்தாளே ஓம் சக்தி.
அகிலத்தை படைத்தவரே ஆத்தாளே ஓம் சக்தி.
நடன ஒய்யாரி அம்மா
அம்மா
நாரணிய வாங்கலம்மா
அம்மா நாரணியே வாங்கலம்மா,
நாரணிய புரணிய
நாரணியே பூரணியே, அம்மா பூரணியே நாரணியே, அம்மா பொற்கொடியே வாங்கலம்மா,
புரணிய நாரணிய பொற்கொடிய வாங்கலம்மா பூலோக தெய்வம் அம்மா
உலோக தெய்வமம்மா, அம்மா கோவிந்தா என்று சொல்லி, அம்மா பூமி வாழும் வேலையம்மா, அம்மா அரகர என்று சொல்லி, அம்மா ஆடி வரும் தெய்வமம்மா, அம்மா மேல்மருத்து வாங்கலம்மா, குருவரியே ஓம் சக்தி, குருவரியே ஓம் சக்தி.
கோவிந்தா என்று சொல்லி பூமி வாழும் வேலையம்மா என்று சொல்லி ஆடி வாரும் தெய்வம் அம்மா படித்து வாங்கலம்மா குருவரிய ஓம் சக்தி உருவரிய ஓம் சக்தி அம்மா
கோவிந்தா கோவிந்தா. அம்மா, இந்த திருமுடி மேல விளையாடக்கூடிய தேவி யாருமா? அம்மா, ஓம் சக்தி வந்த போது மட்டும் சந்தோஷம். போடக்கூடிய பூஜை எவ்வளவு நாளா? இந்த திருமுடியில நீங்க எவ்வளவு நாளா இருக்கிறீங்கம்மா? இப்பதான் வந்தீங்களா?
இந்த நான் 6 வருஷம்.
6 வருட காலமா இருக்கிறீங்க. சரி, சந்தோஷமா. 6 வருஷமா இருக்கிறீங்க. இந்த குடும்பத்தை கண்டிப்பா கட்டி காப்பாத்துறீங்களாம்மா? இந்த பூஜையெல்லாம் உங்களுக்கும் நம்ம ஆண்டு மடிந்தவர்களுக்கும் செய்யக்கூடிய பூஜை இது. சந்தோஷமா இந்த கரகத்துக்கு ஏந்தி இல்லடம் வைக்கிற நேரம் இந்த வீட்டுல சுபமாங்கல்ய நிகழ்ச்சி நடத்தி கொடுக்கணும். நடத்தி கொடுப்பியா? பக்கத்துல இருப்பியா? இருக்கிற தெய்வங்களை அழைக்கலாமா? சரிம்மா, உனக்கும் அங்காளம்மனுக்கும் நாங்க ஒரு ஆடை ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த ஆடையை கட்டிக்கிட்டு சந்தோஷமா அந்த இல்லடத்துல
கண்ணு தம்பி
வா, முன்ன வந்த காலில் வந்து கும்பிடுவோம்.
இல்லடா வந்து சேரணும்மா. சரிம்மா, அந்த தட்டுல வச்சு தட்டு கொடு கையில. நீ காலில் சும்மா வேணாம் வேணாம், தட்டு கொடு அம்மா. ஒரு கனி எடுத்து எடுத்து கூட அந்த பாலங்கட்டை, திருமணம் நடக்க போற பாலங்கட்டை கொடு.
இந்தா தாய்.
அப்படியே கூப்பிட்டுடுமா ஒரே வழியா
எல்லாரும் சேர்த்து ஒண்ணுதான் கேட்டுக்கினேன், அதுக்கப்புறம் குத்துக்கலாம்.
கூப்பிடுங்க.
தட்டை கொடு, இப்ப கனி கொடுக்கட்டும்.
வரம் தரும் வேலை
முன்னாடி வா, முன்னாடி வந்து நில்லு.
ஆஹா.
வடிவழகி ஓம் சக்தி அருள் தரும் வேலை
ஓ. ஆஹா.
அகிலாண்ட நாயகிய
ஓ.
நல்ல வரம் நீ தருவாய் நாயகியே ஓம் சக்தியே.
நல்லவர நீ தருவாய் அம்மா நாயகியே ஓ சக்தி.
அம்மா நல்ல வரம் வேணும்மா பிள்ளை வரம் வேணும்மா நல்ல வரம் நீ தருவாய் நாயகியே ஓம் சக்தி.
அம்மா நல்லவர நீ தருவாய் அம்மா நாயகியே ஓ சக்தி.
பிள்ளை வரம் நீ தருவாய் பெற்றவளே ஓம் சக்தி.
பிள்ளை வரம் நீ தருவாய் அம்மா பெற்றவளே ஓ சக்தி.
குறைகளை அகற்றும் குருபதியே ஓம் சக்தி.
ஆஹா.
வினைகளை அகற்றும் வித்தையே ஓம் சக்தி.
ஓ சக்தி.
அறியாத பாலரை ஆதரித்திடும் வேலை தெரியாத பாலரை தேவியே கொண்டனைக்கு.
ஆஹா.
மொத்தமா தெரியாது.
சாம்பல் அணிந்தால் சங்கடங்கள் போகும், விபூதி அணிந்தால் வினைகள் தீர்ந்திடும்.
சரிம்மா, நான் இருக்கக்கூடிய தெய்வங்களை கூப்பிடுறோம்மா. ஆடை கட்டி மறுபடியும் ஆடை கட்டி கூப்பிட்டேன், அப்போ வந்து கரகத்தை ஏந்தி வரணும். இப்ப அப்படியே திருமுடியில் நில். புரியும்? பாப்பா
அம்மா
பூவாடை
வாடைகாரி
வாமா வா. தீபாதரம்.
பொன்னும் தயாபரி.